இன்னைக்கு தலைப்பு வந்து கல்வாரியும் மனமாற்றமும். மார்க் 1:12-15 வாசிச்சாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, வனாந்திரத்தில் இயேசு கிறிஸ்து 40 நாள் சோதிக்கப்பட்டு திரும்ப கலிலேயாவுக்கு வந்து காலம் நிறைவேற்று தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இதே பகுதி மத்தேயுல பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் அதிகாரம் 14-17 வரை. இதில் பார்க்கும்போது இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இந்த ரெண்டு பகுதியும் கிட்டத்தட்ட ஒரே காரியத்தை தான், நடந்த காரியத்தை தான் சொல்றாங்க. இங்க மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல இந்த இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இது ஏசாயா தீர்க்கதரிசியில் எங்க இருக்கு? 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இந்த காரியம் இருக்கும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, வனாந்தரத்திலிருந்து வந்து மார்க் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். முதல் முதல்ல அவர் வந்து சுவிசேஷம் பிரசங்கிக்க போன இடம் கலிலேயா. ஏன் கலிலேயாவுக்கு போறாரு? கலிலேயாவை பத்தி, கலிலேயர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கலிலேயாவில் யூதர்களும் புறஜாதி மக்களும் வாழ்ந்தாங்க. இந்த கலிலேயர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, 2 ராஜாக்கள் 15:29 அசிரியர்களால வந்து இஸ்ரேல் மக்கள் சிறைபிடிச்சு போகும்போது நிறைய இஸ்ரேல் மக்களை சிறைப்பிடிச்சிட்டு கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிறைப்பிடிச்ச மக்கள் கிட்ட நம்ம பெர்சியர்களும் கிரேக்கர்களும் ரோமர்களும் வந்து ஆட்சி பண்ணும்போது மற்ற ஜனங்களும் வந்து அந்த கொஞ்சம் மீதி இருந்த கொஞ்சம் யூதர்களோடு சேர்ந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யூதர்களும் யூதர் அல்லாத கூட்டமும் ஒரு கூட்டம் உருவாச்சு. ஆல்ரெடி ஏன் அந்த மாதிரி இஸ்ரேல் மக்களை வந்து சிறைப்பிடிச்சு போக கடவுள் விட்டாரு, ஏன் அந்த ஜனம் இருளில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்போ ஒரு தேசம் இருளில் அடையும், ஒரு தேசமே இருளாகும்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 5ஆம் அதிகாரம் எடுத்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார் கடவுள். ஏசாயா 5ஆம் அதிகாரத்துல ஆரம்பத்திலேயே வந்து ஒரு திராட்சை தோட்டத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. நான் வந்து ஒரு திராட்சை ஒரு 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 நிலத்தை வாங்கி அதை வந்து ஃபுல்லா வேலி அடைச்சி பாதுகாத்து அதுல திராட்சை செடி, நல்ல கனி கொடுக்கக்கூடிய திராட்சை செடிகளை நான் நட்டு வச்சு அதுக்கு நீர் பாய்ச்சி களை எடுத்து எல்லாம் பண்ணேன். ஆனா அது கனி கொடுக்கல.
கனி கொடுக்காதனால நான் என்ன பண்ணலான்னு நீங்க சொல்லுங்க, அந்த திராட்சை செடியை நான் பிடுங்கி போட போறேன், அந்த வேலியெல்லாம் எடுத்து போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருப்பாரு. அந்த அதிகாரத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்போ அந்த திராட்சை தோட்டம் யாருன்னா இஸ்ரேல் மக்கள். இஸ்ரேல் மக்கள் வந்து கடவுளோட வழியிலேருந்து விலகி நடக்கும்போது கடவுள் அது அவங்களோட வேலையை எடுத்து வேற்று இன மக்கள் வந்து அவங்கள சிறைப்பிடிச்சு போற மாதிரியோ அவங்க தண்டனைக்குள்ளாக போற மாதிரியோ வந்து சூழ்நிலை ஏற்படுத்துறாரு. அந்த 30வது வசனத்துல பாத்தீங்கன்னா அந்த வேற்று மக்கள் வர்றது எப்படி இருக்கும்னா, சமுத்திரம் இறைவது போல் அவர்களுக்கு விரோதமாக இறைவார்கள். அப்பொழுது தேசத்தை பார்த்தால் இதோ அந்தகாரமும் வியாகுலமும் உண்டு, அதன் மேகங்களினால் வெளிச்சம் இருண்டு போகும். இப்போ ஜனங்களுடைய பாவங்களினால தேசம் இருண்டு போகுது. அப்போ ஜனங்கள் பாவம் பண்ணதுனால வேற்று அரசர்கள்லாம் வந்து இஸ்ரேல் மக்களை சிறைப்பிடிச்சிட்டு போறாங்க. அங்க மீதி இருக்கிற கொஞ்சம் புறஜாதி மக்களும் வந்து அங்க தங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த தேசம் இருளில் இருக்கு. இந்த மாதிரி இருளிலே இருக்க தேசம் இருளிலே இருந்துராது, நான் ஒரு நாள் போயிட்டு அவங்க சிறையிருப்பை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா 9ஆம் அதிகாரத்துல சொல்றாங்க. ஆகிலும் அவர் 9ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை, ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருந்தவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி இதுதான். கலிலேயாவை பத்தியும் பின்னணி இதுதான். இப்போ நம்ம வாழ்க்கையிலையும் இயேசு கிறிஸ்து வருத்தத்திலையும் இந்த மாதிரி இருளிலையும் இருக்கிறவங்க வாழ்க்கையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விரும்புறாரு. இதுதான் ஏசாயா 9ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்றாரு. இதுக்கப்புறமும் நீங்க வந்து இருண்டிருப்பதில்லை அந்த தேசம். இவ்வளவு நாள் என் ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க, இதுக்கப்புறமும் இருண்டிருப்பதில்லை, அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வெளிச்சத்தை அனுப்ப போறேன், அந்த வெளிச்சம் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டாபிக் உள்ள வருவோம், கல்வாரியும் மனமாற்றமும். இந்த ரெண்டு அதிகாரத்துக்குள்ளேயும் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல இருளில் இருக்க ஜனங்கள் மீது வெளிச்சம் வந்ததுன்னு சொல்லிட்டு படிக்கிறோம். மார்க் 1:15 இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு போனார் அப்படின்றத படிக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு இடத்துலயுமே ஒரு இடத்துல வெளிச்சம்ன்றது முக்கியமா இருக்கு, இன்னொரு இடத்துல சுவிசேஷம்ன்றது இருக்குது. சுவிசேஷத்தின் ஒரு புரிதல் நமக்கு இருந்ததுன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோட ஒளி வீசும். சுவிசேஷம்னா என்ன?
நம்ம வாழ்க்கையில ஒளி வீசணும், நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவோட ஒளி வரும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், வருத்தம், வலி என்ற இருள்லாம் நீங்கி நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கு நமக்கு சுவிசேஷம் தேவைப்படுது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறாரு. யாரு? இருளில் இருக்கிற கலிலேயர் மக்கள் கிட்ட. அப்ப சுவிசேஷம்னா என்ன?
ஆண்டவருடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை.
தேவனுடைய வார்த்தையை நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில வருத்தமோ வலியோ வேதனையோ இல்லையா?
இருக்கு.
சுவிசேஷம்னா என்ன? உங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்கா? பிரகாசமா இருக்கா உங்க வாழ்க்கை?
அல்லேலூயா.
இல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கடவுள் வந்து நம்ம நிந்தையை எப்ப மாத்தினா நல்லா இருக்கும். நமக்கு இந்த ஒரு வசனம் இல்ல, முறிந்த ஆவியை முறிந்த நாணலை நெரிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பாருன்னு. அப்போ அந்த வசனம் படிக்கும் போதெல்லாம் எப்ப நம்ம முறிந்த நாணலை நெரிக்காம பார்த்துப்பாரு, எப்போ நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு ஆறுதல் தருவாரு அப்படின்ற ஆறுதல்லாம் இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி ஆறுதல் வருதுன்னா நம்ம அடிபட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம் இல்ல. எல்லார் வாழ்க்கையும் வெளிச்சமா இருக்கா?
அல்லேலூயா.
சுவிசேஷத்தை பத்தி நமக்கு ஒரு புரிதல் இருந்தது அப்படின்னு சொன்னா, புரிதல் இல்ல, சுவிசேஷத்தின் ஒளி நம்ம வாழ்க்கையில இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கை பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கும். அந்த சுவிசேஷத்தை பத்தின ஒளி நம்ம இருதயத்துல முழுசா வந்தடையாம இருக்கிறதுக்கு பிசாசானவன் வந்து நிறைய வேலை செய்வானாம். இப்போ நம்ம சுவிசேஷத்தின் ஒளியை நம்ம வாழ்க்கையில எப்படி பெற்றுக்கொள்றதுன்றதை பார்க்க போறோம். இந்த வார்த்தைகள்லாம் வரும்போது உங்க இருதயம் வந்து எப்படி சொல்றது, ஒரு அந்த அந்த வார்த்தைகள் உங்களுக்கு மறைபொருளா இல்லாத மாதிரியும், இந்த வார்த்தைகள் கேட்டும் உங்க மனம் வந்து குருடா இல்லாத மாதிரியும், பிசாசானவனால நம்ம வந்து வஞ்சிக்கப்படாதபடியும் நம்ம ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணலாம். நான் சொல்ற ப்ரேயரை நீங்க திரும்ப சொல்லுங்க. கர்த்தாவே, சுவிசேஷத்தின் வார்த்தைகளை கேட்டு எங்கள் மனம் இருளாயிராதபடிக்கு சாத்தானால் உருவாகும் எல்லா கட்டுகளையும் தகர்த்தெறியும். உமது சுவிசேஷத்தின் ஒளியை நாங்கள் பெற்றுக்கொண்டு உலகத்திலே ஒளி வீசுகிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ உமக்கு உமது கிருபையை எங்களுக்கு தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் எடுத்துக்கோங்க.
நம்ம ஏன் இந்த ப்ரேயர் பண்ணோம்னு சொன்னா, இந்த 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா, இந்த சுவிசேஷம்ன்றது 2ஆம் வசனத்துல 3ஆம் வசனத்துல எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும். சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசியாமல் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஸோ சுவிசேஷத்தின் ஒளி நம்ம மனதை குருடாக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த ப்ரேயர் பண்ணோம். இந்த சுவிசேஷத்தின் ஒளி நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம மனம் குருடா இல்லாம இருக்கும். இந்த உலகத்துல பவுல் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நம்ம இந்த வாழ்க்கையில இருக்கிற பெரிய பொக்கிஷம் என்னன்னு சொன்னா, கடவுளோட மகிமை நம்ம இருதயத்துல வந்து பிரகாசிக்கிறது தான். ஏசாயா 60:1 பாத்தீங்கன்னு சொன்னா,
எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய ஒளி உன்மேல் வருகிறது.
ரெண்டாவது வசனம்.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன்.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சம்.
போதும். கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும், கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? கர்த்தருடைய மகிமை நம்ம மேல் காணப்படுறதுன்னா என்ன? இதுதான் என்னோட இந்த வருஷம் வாக்குத்தத்த வசனம். கர்த்தர் உன்மேல் உதிப்பார், கர்த்தரின் மகிமை உன்மேல் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தருடைய மகிமை நம்ம மேல காணப்படுறது, ஒரு மனுஷன் மேல கர்த்தருடைய மகிமை காணப்படுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கர்த்தருடைய மகிமை காணப்படுறது எப்படி அப்படின்றது தான் இன்னைக்கு நாள்ல நம்ம அதிகமா பார்க்க போறோம். 6ஆம் வசனத்துல, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த பவுல் எழுதின புத்தகங்கள்லாம் படிக்கும்போது ரொம்ப நிறுத்தி படிக்கணும். அப்பதான் இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த 6வது வசனத்துல இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன், இது எப்ப நடந்தது?
ஆதியாகமம்.
ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நடந்தது. அப்போ பூமி இருட்டா இருக்கு, இருட்டு மேல கடவுள் வந்து வெளிச்சம் உண்டாகுவதுன்னு சொல்றாரு. அப்போ வெளிச்சம் உண்டாச்சு. அப்போ கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய மகிமை மனுஷனோட இருதயத்தை பிரகாசிக்குமா? எப்போ ஆதியாகமத்துல வந்து கடவுள் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரோ, இந்த உலகத்துக்கு மேல இருட்டா இருந்த உலகத்துக்கு மேல வெளிச்சம் வந்ததோ, அந்த மாதிரி இருட்டா இருக்கிற இந்த மண்ணான உடம்பு இருக்கிற அந்த மனசுக்குள்ள கடவுளோட ஒளி வந்து வீசுமா. இந்த உலகத்திலேயே இருக்கிற பொக்கிஷங்கள்ல இந்த சரீரம் அடையத்தக்க பொக்கிஷம் என்னன்னா, கடவுளோட மகிமை நம்ம இருதயத்துல வர்றதுதான்.
ஹல்லேலூயா.
அந்த கடவுளோட இருதயம், கடவுளுடைய அந்த மகிமை வந்து நம்ம இருதயத்துல வரணும்னு சொன்னா அது ஒரு மனுஷனால வராது, அது கடவுள்னால வரும்.
அப்ப இந்த 7ஆம் வசனத்துல சொல்றாரு, இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம் சொல்லிட்டு. இந்த உலகத்துல இதுக்கு ஈடான பொக்கிஷம் ஏதாவது இருக்குதா? கடவுளோட மகிமைய இந்த மண்ணான உடம்புல, இந்த இருதயத்துல எப்படி இந்த உலகம் இருட்டா இருக்கும்போது ஒரு வெளிச்சம் உண்டாகுவதுன்னு சொல்லும் போது அந்த வெளிச்சம் இந்த உலகத்தை ஃபுல்லா பிரகாசிச்சதோ, அந்த மாதிரி உங்க இருதயத்தை கடவுளோட மகிமையினால் நிரப்பப்படுறதுக்கான ஈடான பொக்கிஷம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல.
அதுக்கு ஈடான பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களை நாங்க பெற்றிருக்கிறோம் அந்த ஒளி அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. இந்த பொக்கிஷம், இந்த மண்பாண்டம், இந்த ஒளி, இந்த மண்பாண்டம், இந்த ஒளியை நம்ம இன்னும் அதிகமா ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருது? மண்பாண்டம், இந்த ஒளி,
மண்ணினால் நம்ம தான்
மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனுஷன்.
மண்பாண்டம், இது எங்கேயாவது கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா?
மனுஷங்க.
பழைய ஏற்பாட்டின் காலத்துல கிதியோன் இருக்காருல்ல,
சக்தி
ஆமா ஆமா.
மண் சட்டி தீவெட்டி, சரிங்களா?
தீவட்டி.
இந்த மண் சட்டியில என்ன சொல்றாரு கடவுள்? நீங்க போருக்கு போகும்போது 3200 பேர்,
300 300 பேர்.
300 பேர் போறாங்க, 32,000 பேர் இருக்காங்க அங்க. 32,000 பேர்ல 300 பேரை செலக்ட் பண்றாரு. இப்ப இந்த உலகத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் கடவுள் குறிப்பிட்டு செலக்ட் பண்ணுவார் கடைசியில அவரோட போருக்காக. அவர் போருக்காக அவர் செலக்ட் பண்ணி அவங்க கிட்ட என்ன பண்றாரு, அவங்கள உணர வைக்கிறாரு, நம்ம மண்பாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு தீவெட்டியை கொடுக்குறாரு. அப்ப இந்த நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்துல தான் இந்த சம்பவம் நடக்கும், கிதியோனோட சம்பவம். அப்போ ஒரு மண்பாண்டம், ஒரு மண் சட்டி, ஒரு பானை மாதிரி ஒண்ணு எடுத்துக்கோங்க, ஒரு கையில எக்காலம் புடிச்சுக்கோங்க, இன்னொரு கையில வந்து ஒரு விளக்கு எடுத்து அந்த மண்பாண்டத்துக்குள்ள வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாரு. அப்ப என்ன பண்றாங்க, இவங்க கையில ஒரு பானைக்குள்ள ஒரு லைட்டு, இன்னொரு பக்கம் ஒரு எக்காலம் எடுத்துன்னு போறாங்க. அப்போ போருக்கு போய் நிக்கிறாங்க. அந்த உள்ள இருக்கிற ஒளி இப்ப என்ன பண்ணும், வெளியே பிரகாசிக்கணும். இவங்க சண்டை போட போறாங்க, கடவுளோட வார்த்தையை கூட கொண்டு போறாங்க. அப்போ இதே மாதிரி கம்பேர் பண்ணி நம்மளும் இப்ப போறோம், நம்ம மண்பாண்டமா இருக்கிறோம், நமக்குள்ள ஒரு ஒளி இருக்கு. அந்த ஒளி பிரகாசிக்க செய்யணும்னா என்ன பண்ணணும்?
உடைக்கணும்.
மண்பாண்டம் உடையணும். மண்பாண்டம் உடையும் போது உங்க உள்ள இருக்கிற ஒளி பிரகாசிக்கும். அந்த மண்பாண்டம் உடையாத வரைக்கும் அந்த கடவுளோட ஒளி வந்து வெளியே தெரியாது. இந்த மண்பாண்டம் உடையறதுக்கு நிறைய சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில கடவுள் கொடுப்பார். தட்டுவார் ஒரு சுத்தி எடுத்து, உங்க நீங்க நெருங்கினவங்க வந்து உங்களை விட்டு போறதோ, இல்ல வந்து உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோ ஒரு வலியோ வந்து கடவுள் ஒரு சுத்தி எடுத்து மண்பாண்டத்தை உடைச்சி அந்த வெளியை நீங்க பிரகாசிக்க செய்யற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் கடவுள் கொடுப்பார். நம்ம என்ன பண்றோம், லைட்டா சிலருக்கு வந்து ஈஸியா உடைஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ அவங்க உலகத்துல ஒளி வீசுறவங்களா இருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், உடைய மாட்டோம், உடைய மாட்டோம். நம்ம இந்த மண்பாண்டத்துல சின்ன ஒரு விரிசல் இருக்கு, அதுக்காக போய் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்போம். எனக்கு இந்த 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 கொஞ்சம் பூசு வேலை செய்யுங்க சாமி, எனக்கு வந்து கொஞ்சம் இந்த அடைப்பு சரி பண்ணா போதும், என் வீட்டுல இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம உடைப்படுறதை விரும்பாம நம்ம வந்து கடவுள்கிட்ட போயிட்டு எங்களுக்கு ஸ்ட்ராங்கான பானையை கொடுங்க, ஸ்ட்ராங்கான விஷயத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கோம். எப்போ அந்த மண்பாண்டம் உடையுதோ அப்பதான் உள்ள இருக்கிற ஒளி பிரகாசிக்கும். கடவுள் நம்ம வாழ்க்கையில நிறைய நல்லது செய்வாரு, நிறைய மகிமை நம்ம வாழ்க்கையில வெளிப்படும். ஆனா அது எப்படி இருக்கும் நீங்க உடையாத வரைக்கும்னு சொன்னா, எப்படி ஒரு பானைக்குள்ள ஒரு கேண்டில் வச்சா மேல மட்டும் லைட் தெரியும், வெளியே அதிகமா பிரகாசிக்காதோ, அந்த மாதிரி ஒரு விளக்கு எடுத்துட்டு போயிட்டு பானைக்குள்ள வச்சா வேலை கடவுள் உங்க வாழ்க்கையை பார்க்கும்போது வெளியில இருக்கிறவங்க வந்து உங்க வாழ்க்கையில நன்மை செஞ்சாருன்னு தெரியும். எப்படி தெரியும்? கொஞ்சமா தெரியும் அந்த பானையில இருந்து லைட் வர மாதிரி. ஆனா நீங்க முழுசா உடைக்கப்பட்டா மட்டும்தான் உங்க ஒளி ரொம்ப பெருசா இந்த உலகத்துக்கு தெரியும். அதுதான் நம்ம புதிய ஏற்பாட்டுல சொல்லுவாங்க, கோதுமை மணியானது நிலத்திலே விழுந்து மரிக்காவிட்டால் அது பலன் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சரீரமும் செத்தா மட்டும்தான் நம்ம கடவுளுக்காக கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ முடியும். இதை தான் சொல்றாரு 10ஆம் வசனத்துல, கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். இப்ப பழைய ஏற்பாட்டின் காலத்துல லைட்டை கையில வச்சிருந்தாங்க. நமக்குள்ள எது லைட்டு? யோவான் 1ஆம் அதிகாரத்துல ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தை நமக்குள்ள இருந்தது. அவர் ஒளியா இருந்தார், மனுஷனிலே பிரகாசிக்கிற ஒளியா இருக்கிறாருன்னு சொல்லி படிக்கிறோம். அப்போ இப்போ நமக்குள்ள இருக்கிற ஒரு பிரகாசம் யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு, அந்த ஒளி நம்ம சரீரத்தில் விளங்கணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். எப்படி இயேசுவின் மரணத்தை நம்ம சுமந்து திரிகிறது?
அவருடைய ரத்தத்தை
அவருடைய ரத்தத்தை பானம் பண்றது. இயேசுவின் மரணத்தை நீங்கள் சுமந்து திரியணுமா? கல்வாரியின் மனமாற்றம். கல்வாரியில நீங்க போயிட்டு அவர் மரணிக்கிறார்ல, அந்த மரணத்தை நீங்க சுமக்கணும்னு சொல்றாங்க. மரணம்ன்றது சரீரம் சாகிறது. இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களை பேசுறாங்க, அது உங்களை வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னா கத்தி வச்சு குத்துற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்க உடம்புல ஒரு செத்து போன பணத்துக்கு வலி தெரியுமா? அப்போ ஒரு மரணம், சரீரம் வந்து மரணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு வலி இருக்காது. கத்தி வச்சு குத்துறது உண்மை. ஆனா நம்ம சரீரம் செத்து போன மாதிரி ஆச்சு, இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நம்ம சுமந்து தெரிகிறோம்னு சொன்னா நம்ம இந்த சரீரத்துக்கு உயிர் கொடுத்து அதுக்கு இது வலிக்குது அது வலிக்குதுன்னா ஆகாது. எது வரைக்கும் நமக்கு வலி உணர்ந்துனே இருக்கிறோமோ அது வரைக்கும் நீங்க சாகலன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை எது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தினே இருக்குதோ அது வரைக்கும் உங்க மண்பாண்டம் உடையலன்னு அர்த்தம். எப்போ இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை உங்களை கஷ்டப்படுத்தலையோ அப்பதான் வந்து நீங்க உடைக்கப்பட்டதா அர்த்தம். எத்தனை பேர் கஷ்டத்துல இருக்கிறீங்க?
எந்த மண்பாண்டமே உடையல. சுவிசேஷம்ன்றது இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறைஞ்சாரு, பலியானார்ன்றது மட்டும் கிடையாது. அது பாதி மட்டும்தான். முழுமையான சுவிசேஷத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த லைட் உங்களுக்குள்ள வரணும், நீங்க ஒளி வீசணும், உங்க மண்பாண்டம் உடையணும். மண்பாண்டம் உடைஞ்சதுன்னா ஒரு பணத்துக்கு என்ன பண்ணாலும் வலி இருக்காதோ அந்த மாதிரி எந்த சோதனை உங்களுக்கு வந்தாலும் உங்களுக்கு வலி இருக்கக்கூடாது. அப்ப நம்ம எப்படி மாறுவோம்? எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. வலி இருக்கதான் செய்யும். யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா கலக்கமாகலாம், ஆனா மனம் முறிவடைகிறது இல்லையா, மனசு உடைஞ்சு போகாதான்.
அல்லேலூயா.
கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லையா. யாராவது நம்மளை கீழே தள்ளி இவன் ஒண்ணுமே வரக்கூடாதுன்னு போனாலும் பால் மாதிரி மேலே எழுந்து வருவோமா, நம்ம மடிந்து போக மாட்டோமா?
ஆமென்.
இதெல்லாம் எப்போ நடக்கும்? நம்ம மண்பாண்டம் உடையும் போது. மண்பாண்டம் உடையிறதுன்னா என்ன? நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவர் மண்பாண்டம் அவர் மரணத்தை நம்ம வந்து எப்போதும் சுமந்து தெரிகிறவரா இருந்தார்ல, அவர் வாழும்போதும் அவர் சொந்த சரீரத்தின் விஷயங்களை அவர் உதவி தள்ளிட்டு அவரோட தேவைக்காக அவர் எதுவும் பண்ணிக்கல. அவர் வந்து அவரோட சித்தத்துக்காக அவர் விரும்புறதையோ அல்ல அவர் வந்து மனுஷர்களால் புகழப்படுறதையோ எதையுமே அவர் பெருசா எடுத்துக்கல. அவர் கடவுளோட சித்தத்தை செய்யணும் அப்படின்றதுக்காகவே தன்னை முழுமையா ஒப்படைச்சாரு. ஜனங்க வந்து அவர் முகத்துல காரி துப்பும் போதும், அவர் அடிக்கும் போதும், அவர் வந்து தப்பா பேசும் போதும், எவ்வளோ அவருக்கு துன்புறுத்தல் நடையில அவர் கடந்து போகும்போதும் அவர் வந்து அதுக்காக உட்கார்ந்து அழல. அவர் என்ன பண்ணாரு? கடவுளோட சித்தம், கடவுளோட செயல் என்ன பண்ணணுமோ அதுக்காக வாழ்ந்துட்டு இருந்தாரு. நம்ம எதுக்காக அழுறோம்? எந்த பிரச்சனை மாறணுன்றதுக்காக கேட்கிறோம்? இன்னைக்கு நம்ம சொந்த பிரச்சனை, பானையோட பிரச்சனைக்காகவே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அவரு சொந்த பிரச்சனைக்காக அழுதுதா எந்த பைபிள் எந்த வசனமே கிடையாது. நம்ம அவரின் அடிசுவடுகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள் இருக்கு. 16ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டும் இருக்கிறது. புறம்பான மனுஷன் அழிந்தும்னா என்ன? நம்மளோட ஆசை, நம்மளோட தேவை, நம்ம பசங்க இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், நமக்கு இது பண்ணணும், இந்த சொந்தம் இப்படி ஆகணும், நம்ம வந்து மத்தவங்க மதிக்கிற மாதிரி வாழணும், நம்ம வந்து இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், அந்த மாதிரி கிடையாது. பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஒரு ஆசீர்வாதம், ஒரு கடவுளுக்கு ஒரு மகிமையா ஒருத்தர் நம்மளுக்கு வைக்கிறாருன்னு சொன்னா நிறைய செல்வங்கள் கொடுக்கறது, தாவீதா இருக்கலாம், ஆபிரகாமா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டின் காலத்துல இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் என்னன்னா, நமக்குள்ள அந்த ஒளி வரும். நம்ம ரொம்ப ஏழையா இருக்கலாம், நம்ம முகம் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா கடவுளோட மகிமை நமக்குள்ள வரும்போது நம்ம உலகத்தையே திருப்பி போடுறவங்களா இருப்போம். எப்படி? அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இருக்கார்ல, அவரு வரலாற்று நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் 4 அடி தான் இருப்பாராம், அவருக்கு வழுக்க மண்டை இருந்ததுதான், அவருக்கு நோஸ் வந்து கொஞ்சம் இதுவா இருந்ததுதான். ஆனா அவர் எழுதின அந்த வார்த்தை இன்னைக்கு இந்த உலகத்தையே புரட்டி போடுது. அப்போ புதிய ஏற்பாட்டின் காலத்துல நீங்க என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கடவுளோட ஒளி உங்க வாழ்க்கையில வரும்போது நீங்க இந்த உலகத்தை புரட்டி போடுறவங்களா இருப்பீங்க. எப்படி அது மத்தவங்களுக்கு தெரியும்? எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை.
கலக்கம் அடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து கடவுள் உங்களை உடைக்கலாம்னு சொல்றாருல, அப்போ நீங்க உண்மையிலேயே உங்க அந்த பானை உடைஞ்சு உங்க சரீரம் ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது வலியா தெரியாது, மனமுறிவு அடைய மாட்டீங்க. ஏன்னா கர்த்தர் உங்க பலனா இருப்பாரு, அவர் உங்க வெளிச்சமா இருந்திருப்பாரு. அப்போ அது மத்தவங்களுக்கு தெரியும் போது நீங்களே சுவிசேஷமா மாறுவீங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறது இல்லாம சுவிசேஷமா நீங்க மாறுவீங்க. சுவிசேஷமா மாறணும்னு சொன்னா எப்படி கல்வாரியில அவர் நமக்காக மரிச்சாரோ அவர் நமக்குள்ள வரணும்னு சொன்னா அவர் நம்ம வந்து நம்ம அந்த சுய சரீரம், நம்ம சுய சரீரத்தின் ஆசைகளையோ விருப்பங்களையோ இல்ல வந்து இதோட ஆசைகளையோ எல்லாத்தையுமே நம்ம வெறுத்து ஒதுக்கும் போது கடவுள் நம்ம வாழ்க்கையில ஒரு சோதனைகள் கொடுக்குறாருல, ஏதோ ஒரு கஷ்டம் வருதுல, எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குல்ல, அந்த கஷ்டம் எதுக்கு? மேல இருக்கிற அந்த மண்பாண்டம் உடையணும்னு சொல்லிட்டு அது உடைஞ்சு கொடுத்து இதுக்கப்புறம் எனக்கு எதுவும் வேணாம் நீங்க தான் சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும்? நம்ம அந்த எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்துல இருக்கிற மாதிரி எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. யாரால கைவிடப்படுகிறதில்லை? கடவுளால கைவிடப்படுகிறதில்லை. இந்த உறுதி நமக்கு வரும்போது நம்ம சந்தோஷத்தையும் நம்ம சமாதானத்தையும் யாரும் எடுத்துக்கவே முடியாது. இதுதான் இந்த கல்வாரியின் சுவிசேஷம். இந்த கல்வாரியின் சுவிசேஷம் நமக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா, எடுங்க ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்துல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த மாதிரி நீங்க கடவுளுக்குள்ள இந்த உங்க மண்பாண்டம், உங்க சரீரம், உங்க சரீரத்தின் விஷயங்கள் உடைக்கப்படும் போது நீங்க ஆவிக்குரிய பிரகாரமா சரீரத்துல மறிச்சு ஆவியில வாழ ஆரம்பிக்கும் போது கடவுள் உங்க மேல உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உங்க மேல காணப்படும். அந்த பிரகாசம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஏதோ மண்பாண்டத்துல வர சின்ன பிரகாசம், உங்க வாழ்க்கையில வந்து கடவுள் சுகம் கொடுத்தாரு, பெரிய வீடு கொடுத்தாரு, வண்டி கொடுத்தாரு, அந்த மாதிரி கிடையாது. உங்க வாழ்க்கையே பாக்குறவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரகாசமா ஒரு சுவிசேஷமா மாறும். அப்போ கடவுளுடைய ஒளி வந்து உங்க வாழ்க்கையை நிரப்பும். இந்த சுவிசேஷத்தின் ஒளி வந்து உங்க வாழ்க்கையில ஒளி பெற்று இருளான விஷயங்களை ஒளி பெற செய்வார் அப்படின்ட்டு நான் நம்புறேன்.